ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. இந்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறதில் மிகுந்த மகிழ்ச்சி. கடந்த முறை நாம் அந்நிய பாஷையை குறித்து ஒரு சில பதிவுகளை செய்திருந்தோம். அநேகர் உங்களுடைய கருத்துக்களை தெரியப்படுத்தி இருந்தீர்கள். உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த நேரத்தில் நாம் இன்னொரு முக்கியமான விஷயத்தை குறித்து பேச போகிறோம். அதிகமாக இன்றைக்கு விமர்சனத்துக்கு உள்ளாக்கப்படக்கூடிய தீர்க்க தரிசனத்தை குறித்து நான் இன்றைக்கு உங்களோடு கூட பேச போகிறேன். அந்த 1 கொரிந்தியர் 14ஆம் அதிகாரத்துல நீங்கள் தீர்க்க தரிசன வரங்களை விரும்புங்கள், அதற்காக வேண்டுதல் செய்யுங்கள் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறதை பார்க்க முடிகிறது. கடந்த சில ஆண்டுகளாக, ஏன் பல ஆண்டுகளாக, வருட இறுதியிலோ அல்லது எலெக்ஷன் நடக்க போகிற நேரங்களிலோ வரும் காலங்களை நான் கணித்து சொல்லுகிறேன் என்கிற நிலையில் அநேகர் இனி சம்பவிக்க போகிறது என்ன என்பது போன்ற பல தீர்க்க தரிசனங்கள் ஒவ்வொரு ஆண்டிலும் வழக்கமாய் நடந்து கொண்டிருக்கிறது. சமீபத்தில் நான் ஒரு ஃபேஸ்புக்கில் ஒரு காமெண்ட் பார்த்தேன். டிவியில் தீர்க்க தரிசனங்களை சொல்லுகிறவர்களே, கொஞ்ச காலத்துக்கு நீங்கள் அமைதியாக இருங்க, நீங்கள் எதையுமே சரியாக கணிச்சு சொல்லவில்லை என்பது போன்ற ஒரு கமெண்ட் வந்திருந்தது. 2020ஆம் ஆண்டு அமெரிக்காவில் எலெக்ஷன் நடந்த பொழுது ட்ரம்ப் வருவார் என்று சொல்லி ஏகோபித்து பல தீர்க்க தரிசனம் சொன்னார்கள். அதெல்லாம் அப்படி பொய்யா போச்சு. அதே ஆண்டிலே மிகப்பெரிய அளவில் கொரோனாவினுடைய கோர தாண்டவம், அதையும் அநேகர் கணிக்கவில்லை. இதை குறித்து பல கேள்விகள் எழும்பின பொழுது அமெரிக்காவில் இருந்த ஆவிக்குரிய வரங்கள் கிரியையை நம்பக்கூடிய அநேக தலைவர்கள், பெந்தகோஸ்தே கரிஸ்மேட்டிக் அமைப்பை சேர்ந்த பல தலைவர்கள் ஒன்று சேர்ந்து இந்த தீர்க்க தரிசனங்களை குறித்து ஒரு சரியான புரிதலை நாம ஒரு அறிக்கையாக கொடுக்க வேண்டும் என்று சொல்லி பல தலைவர்கள், வேத அறிஞர்கள் ஒன்று சேர்ந்தார்கள். அவர்கள் கொடுத்ததான அறிக்கையை நான் உங்களோடு கூட பேச வேண்டும் என்று விரும்புகிறேன். அந்த அறிக்கையை குறித்ததான ஆங்கில லிங்க் நாங்கள் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருப்போம். அந்த அறிக்கையை தான் நான் இங்கே வாசிக்க போகிறேன். நீங்க இது கொஞ்சம் அதிக நேரம் எடுக்குமானாலும் இந்த வீடியோ நீங்க பார்க்கறத குறித்து வருத்தப்பட மாட்டீங்க. ஏன்னு சொன்னா இதுல அநேக பயனுள்ள பல தகவல்கள் இருக்கின்றன. நான் சொல்ல முடியும், இதுல சொல்ல போகிற இந்த அறிக்கையை இந்த விஷயத்தை வைத்து சில நூறு பக்கங்களுக்கு புத்தகமே எழுதலாம். அந்த அளவிற்கு எல்லா காரியங்களையும் உள்ளடக்கி சொல்லப்பட்டிருக்கிற ஒரு அறிக்கையாக இருக்கிறது. ஆகவே நீங்கள் நேரம் எடுத்து இந்த வீடியோவை கவனிக்கும்படியாய் உங்களை நான் அன்பாய் கேட்கிறேன். அந்த அறிக்கை என்ன சொல்லுகிறது, அதைத்தான் நான் உங்கள் மத்தியில வாசிக்க விரும்புகிறேன். தீர்க்க தரிசன வரம், தீர்க்க தரிசன ஊழியம் குறித்த பல கேள்விகள் எழும்பக்கூடிய இந்த காலகட்டத்தில் போதகர்கள் மற்றும் தனிப்பட்ட விசுவாசிகளுடைய தேவைகளின் அடிப்படையில இதை குறித்ததான ஒரு தெளிவு அல்லது வழிகாட்டுதலை கொடுக்க வேண்டும் என்பதை தலைவர்களாகிய நாங்கள் இந்த ஆவணத்தை உருவாக்க இதுவே சரியான தருணம் என்று நாங்கள் உணர்ந்தோம்.
இந்த அறிக்கையின் நோக்கம் ஆக்கினைக்குள்ளாக தீர்ப்பதோ குற்றம் சாட்டுவதோ அல்ல. மாறாக தீர்க்க தரிசன வரத்தின் செயல்பாடு மற்றும் தீர்க்க தரிசன ஊழியத்தின் செயல்பாட்டிற்கான வேதபூர்வ வழிகாட்டுதலை வழங்குவதற்கு உதவுவதே எங்கள் நோக்கம். அதே நேரத்தில் இந்த வரங்கள் மற்றும் ஊழியங்களின் முக்கியத்துவத்தை உறுதிப்படுத்துவதும் அவசியம். தீர்க்க தரிசன வரம் மற்றும் தீர்க்க தரிசன ஊழியம் உட்பட பரிசுத்த ஆவியின் வரங்கள் கிறிஸ்துவின் சரீரத்தை மேம்படுத்துவதற்கும் ஊழியத்தின் வேலைக்கும் இன்றியமையாதவை என்பதை நாங்கள் நம்புகிறோம். அதனால்தான் ஆவிக்குரிய வரங்களை ஆர்வத்துடன் விரும்ப வேண்டும் என்று வேதம் நம்மை அறிவுறுத்துகிறது. குறிப்பாக நாம் தீர்க்க தரிசனம் சொல்லலாம். 1 கொரிந்தியர் 14:1, 39. தீர்க்க தரிசன ஊழியம் திருச்சபைக்கு மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. அது ஊக்குவிக்கப்பட வேண்டும், வரவேற்கப்பட வேண்டும் மற்றும் வளர்க்கப்பட வேண்டும். ஆவியின் மற்ற வரங்களோடும் அப்போஸ்தலர், சுவிசேஷகர், மேய்ப்பர் மற்றும் போதகர் போன்ற ஊழியங்களோடு இணைந்து தீர்க்க தரிசனம் வளரக்கூடிய சூழலை உருவாக்குவது அவசியம் என்று நாங்கள் நம்புகிறோம். இந்த சூழலை உருவாக்க ஆவியானவருடைய விருப்பப்படி அருளப்படும் வார்த்தைகளுக்கு இடமளித்து விசுவாசம் நிறைந்த சூழலில் ஆவியின் சுதந்திரத்தை ஊக்குவிக்க வேண்டும். ஆனால் இவை அனைத்தும் சரியான கணக்கு ஒப்புவித்தலுடன் மேற்பார்வையுடன் செய்யப்பட வேண்டும். சபையுடன் தொடர்புடைய தீர்க்க தரிசன வரத்தின் பொதுவான செயல்பாடு பக்தி விருத்தி, போதனை மற்றும் ஆறுதல் ஆகியவற்றுடன் தொடர்புடையது என்று நம்புகிறோம். இந்த பரிசு அவிசுவாசிகளுடன் தொடர்புடைய நிலையில் அது அவருடைய இருதயத்தின் ரகசியங்களை வெளிப்படுத்தி மனம் திரும்புவதற்கு அவர்களை வழி நடத்தி அவர்களுக்கு கடவுளின் யதார்த்தத்தை நிரூபிக்கிறது. தீர்க்க தரிசன ஆவியின் சாராம்சம் இயேசுவை பற்றிய சாட்சி என்று நாங்கள் நம்புகிறோம். எனவே சொல்லப்படும் ஒவ்வொரு தீர்க்க தரிசன வார்த்தையும் இயேசுவை காண்பிப்பதாய் இராவிடனும் தீர்க்க தரிசன ஊழியத்தின் இறுதி இலக்கு இயேசு கிறிஸ்துவின் இறையாண்மையை, கர்த்தத்துவத்தை உயர்த்துவதாகும். 5 வகை ஊழியங்களில் ஒன்றான தீர்க்கதரிசியின் ஊழியத்தை நாங்கள் நம்புகிறோம். தீர்க்கதரிசிகள் சபைக்கு திருத்தம், அறிவுறுத்தல் மற்றும் தெளிவை கொண்டு வர பயன்படுத்தப்படுவார்கள். ஆனால் மற்ற தலைவர்களிடத்திலிருந்து சுயாதீனமாக அல்ல. எனவே சுதந்திரமான பழைய ஏற்பாட்டு தீர்க்கதரிசி மாதிரியிலிருந்து புதிய ஏற்பாட்டு தீர்க்கதரிசிகள் வேறுபட்டவர்கள். தீர்க்கதரிசிகள் ஆன்மீக ஜோதிடர்களாகவோ அல்லது முன் கணிப்பாளர்களாகவோ பணியாற்றுவதில்லை. எதிர்காலத்தை பற்றிய நமது ஆர்வத்தை திருப்திப்படுத்துவது அல்லது புலப்படாத தகவல்களை வெளிப்படுத்துவது அவர்களின் பங்கு அல்ல என்பதை நாங்கள் அங்கீகரிக்கிறோம்.
தீர்க்க தரிசனத்தில் கடவுளின் நோக்கம் மீட்பு, மனம் திரும்புதலுக்கான அழைப்பு, இயற்கைக்கு அப்பாற்பட்ட வழிகாட்டுதல், ஆறுதல், விடுதலை, மறுசீரமைப்பு மற்றும் இயேசுவை ஆண்டவராக மகிமைப்படுத்துதல் ஆகியவை மட்டுமே. தீர்க்க தரிசன ஊழியத்தின் தன்மை காரணமாக சில தீர்க்க தரிசன வார்த்தைகள் அறிவிக்கப்படுகிறதற்கு முன்பு மதிப்பீட்டிற்கு உட்படுத்தப்படலாம். மற்ற வார்த்தைகள் தீர்க்க தரிசனம் சொல்லப்பட்ட பின்பு மதிப்பீடு செய்யப்படும் என்பதை நாங்கள் அங்கீகரிக்கிறோம். ஆனால் எல்லா சூழ்நிலைகளிலும் கடவுளுக்காக பேசுவதாக கூறுகிறவர்கள் தங்கள் தீர்க்க தரிசனங்களில் தெய்வீக மதிப்பீட்டை அல்லது விமர்சனங்களை வரவேற்க வேண்டும். தீர்க்க தரிசனங்கள் முதலில் கர்த்தருடைய வார்த்தையால் சோதிக்கப்பட வேண்டும் என்று நாங்கள் நம்புகிறோம். பின்னர் தீர்க்க தரிசன வார்த்தை வேத வசனங்களுக்கு முரணாக இல்லாவிட்டால் அது மற்ற முதிர்ந்த தலைவர்களால் மதிப்பிடப்பட வேண்டும். ஒரு உள்ளூர் திருச்சபையின் பின்னணியில் ஒரு தீர்க்க தரிசனம் கொடுக்கப்பட்டால் அங்கு உள்ள முதிர்ந்த தலைவர்கள் அதை மதிப்பீடு செய்ய வேண்டும். ஒரு பிராந்தியம் அல்லது தேசத்தின் பின்னணியில் ஒரு தீர்க்க தரிசனம் கொடுக்கப்பட்டால் அந்த வார்த்தையை மதிப்பீடு செய்ய முதிர்ந்த பிராந்திய அல்லது தேசிய தலைவர்கள் அழைக்கப்பட வேண்டும். தங்கள் வார்த்தைகளை சோதிக்க மறுப்பவர்களுக்கு சபை மேடையை கொடுக்கக்கூடாது. தீர்க்கதரிசிகள் கடவுளிடமிருந்து இயற்கைக்கு அப்பாற்பட்ட வெளிப்பாட்டை பெறுகிறார்கள் என்பதை நாங்கள் அங்கீகரிக்கிறோம். ஆனால் அவர்கள் பெறும் வெளிப்பாடுகளின் விளக்கம் மற்றும் பிரயோகத்திற்காக மற்ற 5 வகை ஊழிய தலைவர்களை சார்ந்து கொண்டிருக்கிறார்கள். தீர்க்கதரிசியின் ஊழியம் உட்பட இந்த பல்வேறு ஊழிய வரங்கள் அனைத்தும் சுதந்திரமாக செயல்படாமல் இணக்கமாக செயல்பட வேண்டும் என்பதே இறைவனின் விருப்பம். அப்போதுதான் சரீரம் முழுவதும் ஆரோக்கியமும் முதிர்ச்சியும் அடையும். இணையம் மற்றும் சமூக ஊடகங்கள் முன்வைக்கும் தனித்துவமான சவால்களை நாங்கள் அங்கீகரிக்கிறோம். ஏனெனில் தீர்க்கதரிசி என்று சொல்லிக்கொள்ளும் எவரும் எந்த பொறுப்பும் இல்லாமல் பொதுமக்களுக்கு ஒரு வார்த்தையை வெளியிட முடியும். ஆன்லைனில் இது போன்ற வார்த்தைகளின் வெள்ளத்தை நிறுத்துவது சாத்தியமல்ல என்றாலும் ஆன்லைனில் அவர்களை பின்பற்றுகிறவர்கள் வாழ்க்கையையும் பலனையும் சரிபார்த்து அவர்கள் ஒரு ஸ்தல சபையின் அமைப்பிற்கு கீழ் ஒரு பகுதியாக இருக்கிறார்களா மற்றும் பொது ஊழியங்களுக்கு உண்மையான பொறுப்புணர்வுகளை கொண்டிருக்கிறார்களா என்பதை பார்க்குமாறு அனைத்து விசுவாசிகளையும் கேட்டுக்கொள்ளுகிறோம். இறைவனிடமிருந்து பெற்றதாக அறிவிக்கும் வடிகட்டப்படாத மற்றும் சோதிக்கப்படாத வார்த்தைகளை இடுகையிடும் தீர்க்க தரிசன ஊழியர்களை முதலில் தங்களுக்கு வெளிப்பட்டதாக நினைக்கும் அந்த வார்த்தைகளை மதிப்பீட்டிற்காக சக தலைவர்களிடம் சமர்ப்பிக்குமாறு நாங்கள் கேட்டுக்கொள்ளுகிறோம்.
தீர்க்க தரிசனங்களை அவமதிக்காமல் தீர்க்க தரிசன வார்த்தைகளை கவனமாய் ஆராய்ந்து நல்லதை உறுதியாய் பற்றி கொள்ளும்படி வேதம் நமக்கு அறிவுறுத்துகிறது என்பதை ஒப்புக்கொள்ளுகிறோம். சந்தேகம் அல்லது அவமதிப்பு மனப்பான்மை காட்டிலும் உண்மையான தீர்க்க தரிசன ஊழியங்களுக்கு நாம் கனத்தையும் மரியாதையும் வளர்க்க வேண்டும் என்பதையும் இது குறிக்கிறது. 1 தீமோத்தேயு 3ஆம் அதிகாரத்தில் காணப்படுவது போல் தீர்க்க தரிசன ஊழியர்களாக பணியாற்றுகிறவர்கள் உட்பட அனைத்து ஆன்மீக தலைவர்களும் அப்போஸ்தலனாகிய பவுல் வகுத்துள்ள தலைமைத்துவ தரங்களின் அடிப்படையில் அவர்கள் வாழ்வு சரிபார்க்கப்பட்டு தகுதி பெற வேண்டும் என்பதை நாங்கள் நம்புகிறோம். 5 வகை ஊழியர்களில் ஒருவரான தீர்க்கதரிசிகள் உட்பட அனைத்து ஆன்மீக தலைவர்களும் நிந்தைக்கு அப்பாற்பட்டவர்களாக இருக்க வேண்டும் என்றும் அவர்களின் அழைப்புக்கு தகுதியான வாழ்க்கையை வாழ வேண்டும் என்பதையும் நம்புகிறோம். இதன் விளைவாக ஆண்டுடைய வார்த்தையின் தார்மீக மற்றும் நெறிமுறை தரங்களை மீறும் தீர்க்க தரிசன தலைவர்கள் எவ்வளவு செல்வாக்கு அபிஷேகம் உடையவராய் இருந்தாலும் அவர்களே தங்களை ஊழியத்திலிருந்து தகுதி நீக்கம் செய்கிறார்கள் என்று நம்புகிறோம். தீர்க்க தரிசன தலைவர்கள் உட்பட தேவாலயத்தில் உள்ள அனைத்து தலைவர்களுக்கும் இருக்க வேண்டிய மிகப்பெரிய கடமை கிறிஸ்துவின் தன்மையை பிரதிபலிக்க முயற்சிப்பதும் ஆண்டவர் அவருடைய மக்கள் மற்றும் ரட்சிப்படையாத மக்கள் மீது உள்ள அன்பால் அவர்களின் வரங்களை பயன்படுத்துவதும் ஆகும் என்பதை நாங்கள் ஒப்புக்கொள்ளுகிறோம். கடவுளிடமிருந்து வந்ததாக கூறப்படும் ஒரு வார்த்தையை கேட்பவர்கள் விசுவாசத்தையும் நம்பிக்கையையும் பாதுகாப்பதற்காக தீர்க்க தரிசன ஊழியத்தில் பணிவு, நேர்மை மற்றும் துல்லியத்தை நாங்கள் மதிக்கிறோம். கர்த்தருக்காக பேசுவதாக கூறுவது ஒரு புனிதமான காரியம். இயேசுவின் வார்த்தைகளின்படி எவனிடம் அதிகம் கொடுக்கப்பட்டதோ அவனிடம் அதிகம் கேட்கப்படும். மேலும் போதகர்கள் உயர்தரமான பொறுப்பு கூறலுக்கு நடத்தப்படுவதைப் போலவே தீர்க்க தரிசனம் சொல்லுபவர்களும் உயர்ந்த தரத்தில் நடத்தப்பட வேண்டும். அவர்கள் மக்களின் வாழ்வில் சிறப்பாக அல்லது மோசமாக ஒரு சக்தி வாய்ந்த செல்வாக்காய் இருக்க வாய்ப்பு இருக்கிறது. இதன் காரணமாகவே நம்பிக்கை மற்றும் தைரியத்துடன் நிதானத்தையும் ஜாக்கிரதையும் வலியுறுத்துகிறோம். தீர்க்க தரிசனங்கள் நிபந்தனைக்கு உட்பட்டவை என்பதையும் பல தீர்க்க தரிசனங்கள் நிறைவேற நேரம் எடுக்கும் என்பதையும் நாங்கள் புரிந்து கொள்ளுகிறோம். தீர்க்க தரிசன மொழி பெரும்பாலும் மர்மமானதாகவும் அடையாள ரீதியாகவும் இருப்பதால் இதற்கு வியாக்கியானம் மற்றும் நிதானிப்பு தேவைப்படுகிறது என்பதையும் அங்கீகரிக்கிறோம். பைபிளுக்கு முரண்படாத அல்லது உண்மைக்கு முரணாகாத தீர்க்க தரிசனங்கள் காலப்போக்கில் மதிப்பீடு செய்யப்பட வேண்டும், உடனடியாக நிராகரிக்கப்படக்கூடாது என்பதே இதன் பொருள். மறுபுறம், குறிப்பிட்ட விவரங்கள் மற்றும் தேதிகளை கொண்ட ஒரு தீர்க்க தரிசன வார்த்தை வழங்கப்பட்டால் அதில் கூறப்பட்ட தீர்க்க தரிசன வார்த்தை நிறைவேறும். அந்த தீர்க்க தரிசனத்தில் நிறைவேற்றப்பட வேண்டிய நிபந்தனைகள் ஏதும் இல்லை. மேலும் உரைக்கப்பட்ட அந்த தீர்க்க தரிசன வார்த்தை நிறைவேறாத போது அதை வழங்கியவர் முழு பொறுப்பையும் ஏற்க தயாராக வேண்டும். அவர் கடவுள் மற்றும் மக்கள் முன் உண்மையான மன வருத்தத்தை வெளிப்படுத்த வேண்டும். தவறாக சொல்லப்பட்ட தீர்க்க தரிசன வார்த்தைக்காக அவர்கள் தீர்க்க தரிசனம் அறிவித்த மக்களிடம் மன்னிப்பு கோரவும் விளக்கம் அளிக்கவும் அல்லது தெளிவுபடுத்தவும் கடமைப்பட்டுள்ளார்கள். எடுத்துக்காட்டாக, ஒரு தனிநபருக்கு வழங்கப்பட்டிருந்தால் அந்த நபரிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும். இந்த வார்த்தை பகிரங்கமாக வழங்கப்பட்டிருந்தால் பகிரங்கமாக மன்னிப்பு கேட்க தங்களை உட்படுத்திக் கொள்ள வேண்டும். இது ஒரு தண்டனையாக அல்ல, மாறாக ஆண்டவருடைய கனத்தையும் தீர்க்க தரிசன ஊழியத்தின் நேர்மையையும் வார்த்தை கொடுக்கப்பட்டவர்களின் விசுவாசத்தையும் பாதுகாப்பதற்கான முதிர்ந்த அன்பின் செயலாகும். தீர்க்க தரிசன தலைவர்கள் உட்பட அனைத்து ஆன்மீக தலைவர்களும் தங்கள் வாழ்வு மற்றும் ஊழியம் தொடர்பாக பொறுப்பு கூறக்கூடிய சக மற்றும் அனுபவமுள்ள ஆன்மீக தலைவர்களின் முன்னோடிகளை கொண்டிருப்பது அவசியம் என்று நாங்கள் நம்புகிறோம். தவறு செய்யும் தீர்க்கதரிசிகள் தாங்கள் கணக்கு ஒப்புவிக்கும் உறவில் இருக்கும் சக தலைவர்களிடமிருந்து திருத்தம் பெற தயாராக இருக்க வேண்டும். அத்தகைய பொறுப்பு கூறலை மறுக்கிறவர்கள் ஊழியத்தில் பயன்படுத்தப்படக்கூடாது. உண்மையான தீர்க்க தரிசன வார்த்தைகள் விசுவாசத்தை கட்டி எழுப்பும், சில சமயங்களில் விசுவாசம் நிறைந்த பிரதிபலிப்பை வெளிப்படுத்தும் என்பதை நாங்கள் அங்கீகரிக்கிறோம். ஆனால் தீர்க்கதரிசிகள் தங்கள் வார்த்தைகளுக்கு ஆதரவை பெறுவதற்காக தீர்க்கதரிசிகளை நம்புவது பற்றிய பழைய ஏற்பாட்டு நூல்களை பயன்படுத்தலாம் என்கிற கருத்தை நாங்கள் நிராகரிக்கிறோம். இன்று ஒரு தீர்க்கதரிசி கூறுவதை எல்லாம் நம்ப வேண்டும் என்பது கட்டாயம் அல்ல. மாறாக தீர்க்க தரிசன வார்த்தை வேதத்திற்கு முரணாக இல்லாமல் அல்லது உண்மைக்கு புறம்பாக இல்லாமல் மற்றும் நம்முடைய சொந்த ஆய்வில் அதற்கு சாட்சியாய் இருந்தால் மட்டுமே அதை நம்ப முடியும். அப்போதுதான் அந்த வார்த்தையில் நம் விசுவாசத்தை சேர்க்க முடியும். தங்களை பின்பற்றுகிறவர்கள் மீது செல்வாக்கு அல்லது அதிகாரத்தை பயன்படுத்துவதற்காக பழைய ஏற்பாட்டு தீர்க்க தரிசன நூல்களை பயன்படுத்த விரும்புவோர் அதே பழைய ஏற்பாட்டு தரநிலையில் தவறான தீர்க்க தரிசனம் மரண தண்டனைக்குரியது என்பதையும் நினைவில் கொள்ள வேண்டும். புதிய ஏற்பாட்டு தீர்க்கதரிசிகளோ மற்ற புதிய ஏற்பாட்டு தலைவர்களோ தங்கள் மக்கள் மீது ஆதிக்கம் செலுத்தி அவர்களின் சேவையையும் நன்மையும் பெறுவதற்காக அழைக்கப்படவில்லை. மாறாக மனத்தாழ்மையுடன் தங்கள் மந்தைகளுக்கு சேவை செய்ய அழைக்கப்பட்டிருக்கிறார்கள். இன்று தீர்க்கதரிசியின் வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிய தவறினால் தீர்ப்பு அவர்கள் மீது விழும் என்பது போன்ற அச்சுறுத்தும் வார்த்தைகளை நாங்கள் நிராகரிக்கிறோம். இது ஒரு வகையான ஆன்மீக ரீதியாக தங்களுக்கு சாதகமாக கையாளக்கூடிய ஒரு ஆபத்தான வடிவமாக நாங்கள் பார்க்கிறோம். தயவு, அதிகாரம் அல்லது பொருளாதார ஆதாயத்தை பெறுவதற்காக தீர்க்கதரிசி அல்லது அவருடைய ஊழியத்தின் தனிப்பட்ட நலனுக்காக தீர்க்க தரிசன வரத்தை கையாளுவதை நாங்கள் நிராகரிக்கிறோம். எந்த சூழ்நிலையிலும் ஒரு தீர்க்கதரிசி ஒரு தீர்க்க தரிசன வார்த்தை வழங்குவதற்காக பணம் வசூலிக்க முடியாது. இது மிக மோசமான வகையான ஆன்மீக துஷ்பிரயோகம். இது கடவுளின் பார்வையில் வெறுக்கப்படத்தக்கது. சமகால தீர்க்க தரிசன வார்த்தையானது பைபிளில் உள்ள வார்த்தை போன்றே அதிகாரம் நிறைந்தது. அது பிழையற்ற வார்த்தையாக இருக்க வேண்டும். அது பரிபூர்ணமாக தீர்க்கதரிசிகளினால் வெளிப்படுகிறது என்கிற கருத்தை நாங்கள் நிராகரிக்கிறோம். ஏனெனில் வேதம் நமது அறிவு குறைவுள்ளது, நமது தீர்க்க தரிசனம் சொல்லுதல் குறைவுள்ளது என்று தான் சொல்லுகிறது. எழுதப்பட்ட வார்த்தை மட்டுமே கடவுளின் வார்த்தை. சிறப்பாக கூறப்பட வேண்டுமானால் தீர்க்க தரிசனங்கள் கர்த்தரிடம் இருந்து வரும் ஒரு வார்த்தை. அது வேத வார்த்தை மூலம் சோதிக்கப்பட வேண்டும். இறுதியாக வேத வாக்கியங்களின்படி தீர்க்கதரிசிகள் தங்கள் வார்த்தைகளுக்கு பொறுப்பேற்க வேண்டும் என்று நம்புகிறோம். ஆனால் துல்லியமான செய்தியை வழங்க தவறிய ஒரு நேர்மையான தீர்க்கதரிசி அந்த ஒரு செய்தியை நிமித்தம் கள்ள தீர்க்கதரிசி ஆகிவிட்டார் என்று நாங்கள் நம்பவில்லை. மாறாக இயேசு விளக்கியது போல் பழைய ஏற்பாட்டில் வலியுறுத்தப்பட்டதைப் போலவும் கள்ள தீர்க்கதரிசிகள் ஆடுகளின் உடையில் வரக்கூடிய ஓநாய்கள். அவர்களை துல்லியமாக பேச தவறிவிட்ட உண்மையான விசுவாசிகளுக்கு ஒப்பிடக்கூடாது. எனவே ஒரு பொய்யான தீர்க்கதரிசி என்பவர் பரிசுத்த ஆவியின் முகமூடியில் கீழ் செயல்படும் ஒரு நபர். ஆகவே தவறான தீர்க்க தரிசனத்தை வழங்கிவிட்ட ஒரு விசுவாசிக்கும் தொடர்ந்து தவறாகவே தீர்க்க தரிசனம் சொல்லும் ஒரு விசுவாசிக்கும் இடையேயான வேறுபாடுகளை நாங்கள் அங்கீகரிக்கிறோம். தவறான தீர்க்க தரிசனத்தை வழங்கிவிட்டவர் தங்கள் தவறை ஒப்புக்கொள்ள வேண்டும். ஆனால் ஒரே மாதிரி தவறாகவே தீர்க்க தரிசனம் தொடர்ந்து சொல்லுகிறவர்கள் தீர்க்கதரிசிகள் அல்ல என்பதை நாங்கள் அங்கீகரிக்கிறோம். மேலும் அவர்கள் தீர்க்க தரிசனத்தை நிறுத்த வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம். அப்படிப்பட்ட ஒரு நபர் கள்ள தீர்க்கதரிசி. அவர் ஒரு தவறான விசுவாசி, ரட்சிப்பை இழந்த ஒரு ஆத்துமா என்று நம்புகிறோம். அவர்கள் மனம் திரும்பி ரட்சிக்கப்பட அழைக்கிறோம். கடவுளின் வரங்களும் அழைப்பும் திரும்ப பெற முடியாதவை என்பதால் தீர்க்க தரிசனமாகிய வரம் பெற்ற ஒருவர் கடவுளுடன் சரியான உறவில் இல்லாவிட்டாலும் அந்த வரத்தில் செயல்பட முடியும் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ளுகிறோம். அதனால் தான் ஒரு தீர்க்கதரிசியை அவர்களின் வரங்களை விட அவர்களின் வாழ்க்கை மற்றும் ஊழியத்தின் பலனை கொண்டு நிதானிக்க வேண்டியது அவசியம். மேலும் சிலர் சரியாக தொடங்கினாலும் இறுதியில் நிராகரிக்கப்படும் அபாயம் இருக்கிறது என்பதையும் அங்கீகரிப்பது அவசியம். நான் சொன்ன இந்த பல காரியங்கள் மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்தவை. இவைகளை நீங்கள் நிதானித்து பாருங்கள். கர்த்தருக்கு சித்தமானால் புதிய ஆண்டில் ஆவிக்குரிய வரங்களை குறித்ததான பல விஷயங்களை நாம் மிக மிக தெளிவான விதத்தில் நாம் தியானிக்கவிருக்கிறோம். விழிப்பாயிருப்போம், கர்த்தருடைய வழியில் நடப்போம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.